வணக்கம், நான் உங்கள் பாசத்திற்குரிய padmini prakash பேசுகிறேன். இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய சமூக ஆர்வலர், அதுக்கப்புறம் நல்ல மனிதர், பண்பான மனிதர், படித்தவர், மெத்த படித்தவர் திருநம்பி சோனேஷ் அவங்களை தான் நாம் சந்திக்க போகிறோம். வணக்கம் சோனேஷ்.
வணக்கம்ங்க.
ஆ சொல்லுங்க, உங்களை பற்றி எங்கள் நேயர்களுக்கு சொல்லுங்க.
என்னோட பேர் வந்து சோனேஷ்குமார். நான் எம்எஸ்சி எம்ஃபில் முடிச்சிருக்கேன். அ கோயம்புத்தூர்ல தான் படித்தேன். ஸ்டடீஸ் எல்லாமே கோயம்புத்தூர் தான். பட் என்னோட நேட்டிவ் வந்து பார்த்தீங்கன்னா தருமபுரி. இப்போ செட்டில்டு இன் கோயம்புத்தூர். திருநம்பியாக பிறந்ததில் நான் பெருமைப்படுறேன்.
உண்மை. அதாவது முதல்ல நிறைய பேருக்கு திருநம்பினா யாருன்னே கூட தெரியாம இருக்கும் நிறைய பேருக்கு இல்லையா?
கண்டிப்பா.
அதே மாதிரி திருநங்கைகள், ஆணாக பிறந்து பெண்ணாக மாறுபவர்களை திருநங்கைகள்னும், பெண்ணாக பிறந்து ஆணாக மாறுபவங்களை, அதாவது இந்த சமூகத்துக்கு ஆணாக அடையாளப்படுத்துறவங்களை திருநம்பிகள்னு சொல்றோம் இல்லையா?
திருநம்பி. கண்டிப்பா.
ஆனா இதை வந்து பெரும்பாலுமே நான் ஏத்துக்கிறது இல்லை. இந்த ஆணாக பிறக்கிறது பெண்ணாக பிறக்கிறது அது வந்து இந்த சமூகம் தான் நம்ம பிறப்பை தீர்மானிக்குதே ஒழிய நாம தீர்மானிக்கிறது இல்லை.
எனக்கு
இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு விவரம் தெரிய நான் என்ன ஒரு பெண்ணாவே தான் உணர்ந்திருக்கேன். பள்ளி அறையிலிருந்து என்ன சொல்றது, கல்லூரி படிப்புல இருந்து எல்லாத்துலேயுமே என்னை நான் ஒரு பெண்மையாக தான் என்னை உணர்ந்துட்டு வந்திருக்கேன். அதே போலதான் உங்களுக்கும் இருக்கும்.
நாங்களும்.
சொல்லுங்க, திருநம்பிகளோட கோரிக்கைகள் என்ன? இந்த சமூகம் திருநம்பிகளை எப்படி பார்க்குது?
திருநம்பிகள் அப்படின்னு சொல்லும்போது என்னை பொறுத்தளவுக்கு வெளி உலகத்தில் அவேர்னஸ்ஸே கிடையாதுங்க.
ம்.
திருநம்பி அப்படின்னு சொல்லும்போது வந்து திருநம்பியா அப்படின்னா என்ன அப்படிங்கிறது நிறைய பேர் வந்து கேள்விக்குறியாக பார்க்குறாங்க. இப்படி ஒரு சென்டென்ஸ் இருக்கிறது நிறைய பேருக்கு தெரியறதே இல்லை.
ம். ம்.
நம்ம விளக்கணும்னா உண்மையாகவே இப்படி ஒரு கேட்டகரி இருக்கீங்களா?
ம்.
திருநங்கை அப்படிங்கிறது தெரிஞ்ச அளவுக்கு திருநம்பி அப்படிங்கிறது தெரியறதில்ல.
ம்.
திருநம்பி அப்படிங்கிறவங்க வந்து என்ன எதனால தெரியாமல் இருக்குது அப்படின்னா, மோஸ்ட் ஆஃப் பீப்புள்ஸ் வந்து மெயினாக மாறினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களோட நடை, உடை, பாவனை எல்லாமே வந்து டோட்டல் ஒரு மென் மாதிரி இருக்கிறனால திருநம்பி அப்படின்னு அவங்க அடையாளப்படுத்திக்க விரும்புறதில்ல. சொன்னாலும் தெரியறதில்ல நிறைய பேருக்கு. திருநங்கைகள் பொறுத்தளவு என்னதான் மாறினாலும் அவங்களோட வாய்ஸும் அவங்களோட பிஹேவியர்ஸும் வந்து காட்டி கொடுத்துரும்.
காட்டி கொடுத்துருது
பட் திருநம்பிகளுக்கு வந்து இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. பட் இதுவே தான் மைனஸும் கூட.
கூட. ஏன்னா அவங்க தன்னை வந்து மேலாதான் சமூகத்துக்கு அடையாளப்படுத்த விரும்புறாங்களே ஒழிய.
கண்டிப்பாக. ஏன்னா த திருநம்பி அப்படின்னு சொன்னால் யாரும் ஏற்றுக்கிறது இல்லை. இப்போ நான் எம்எஸ்சி எம்ஃபில் முடிச்சிருக்கேன்.
ம்.
ஆனால் என்னோட எண்ணம், என்னோட கொள்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு திருநம்பியாக தான் சமூகத்தில் வந்து உலா வரணும் அப்படிங்கிறதான் என்னோட எண்ணம்.
ம்.
பட் திருநம்பியாக நான் வந்து கிட்டத்தட்ட இப்போ ஒரு பத்து வருஷமாக நிறைய போராட்டங்களை சந்திச்சுட்டு இருக்கேன்.
ம்.
என் கூட இருக்கிற என்னோட சக தோழர்கள் வந்து மேல் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல ஸ்டேட்டஸில் இருக்காங்க.
ம். ஏன்னா அவங்க சமூகத்துல மேலாவே அடையாளப்படுத்துறதுனால தன்னை ஒரு திருநம்பின்னு வெளியே, அப்ப வந்து திருநம்பிகளே தன்னோட ஸ்டேட்டஸை வெளியே சொல்லலை அப்படின்னா எப்படி தெரிய வரும்?
மேல், ஆமாங்க. வெளியே
அவங்களுடைய கணக்கெடுப்பு, அவங்களுடைய உரிமைகள், போராட்டங்கள், கோரிக்கைகள் இதெல்லாம் எப்படி நிறைவேறும்? இப்ப திருநங்கைகளே பார்த்தீங்கன்னா நீண்ட நெடிய போராட்டம் இருக்கு. நீண்ட நெடிய வரலாறு இருக்கு அவர்களுக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காலம் கட்ட வரைக்கும் ஒடுங்கி இருந்த மக்கள், புறக்கணிக்கப்பட்ட மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், இன்னைக்கு தான் அவங்க கணக்கெடுப்பு, அவங்களுக்கான இடஒதுக்கீடு, கல்வி, வேலைவாய்ப்பு இதுக்கெல்லாம் குரல்கள் வந்து எதிரொலிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதே போல தான் திருநம்பிகளையும் நம்ம விட்டு வைக்கிறதில்ல. அவங்களையும் நம்ம மாற்று பாலினத்தவர்ன்னு வரும்போதே, transgender அப்படிங்கும்போதே நாங்களும் வந்துடுறோம், நீங்களும் வந்துடுறீங்க.
கரெக்ட்.
இல்லையா?
ஆமாங்க.
அப்போ எல்லாருமே அப்படி வெளிய வரணும் இல்லையா? நான் ஒரு திருநம்பி, என்னோட பிறப்பு, என்னுடைய உரிமை, என்னுடைய வாழ்க்கை அப்படிங்கிறத அந்த சமூகத்துல ஆணித்தரமா அவங்க ஒத்துக்கணும்ல.
கண்டிப்பா. இப்பத்துல இப்ப ஒரு ஒரு ரெண்டு வருஷமா தான் மக்கள் ப- எங்களோட பசங்க வந்து பார்த்தீங்கன்னா, நாங்க திருநம்பிகள் அப்படின்னு வெளிய சொல்லிக்க விரும்புறாங்க. Because என்ன அப்படின்னா, அ இப்ப திருநங்கைகள் எ- எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, உங்களோட முன்னோர்கள் இருக்காங்க.
ம்.
உங்களுக்கு அடைக்கலம் குடுக்கறதுக்கு ஒருத்தங்க வீட்ட விட்டு வெளிய வரும்போது, இன்னொரு திருநங்கைய சார்ந்து வெளிய வராங்க.
ம்.
திருநம்பிகள் வந்து ரொம்ப கம்மி மக்கள் தான் இருக்காங்க. ஸோ இன்னொரு ஒரு மைனஸ் என்ன அப்படின்னா, திருநம்பிகள் வீட்ட விட்டு வெளிய வரும்போது ஒரு பெண்ணா தான் வெளிய வராங்க.
ம்.
அ அந்த பெண் உடம்புல வெளிய வராங்க. பெண்ணா அப்படின்னு சொல்ல முடியாது.
ம்.
பிறப்பாலே அவங்க திருநம்பி தான்.
ம்.
சரிங்களா? ஒரு பெண் உடல் அமைப்புல வெளிய வரும்போது, அவங்களுக்கு நம்ம சொசைட்டில வந்து அந்த அளவுக்கு புரொடெக்ஷன் இல்ல.
பாதுகாப்பு, சமூக பாதுகாப்பு அவங்களுக்கு கிடையாது.
அதுதான். பாதுகாப்பு இல்ல. அவங்க வெளிய வந்து ஸ்டே பண்றதுக்கு அப்படிங்கும்போது ரொம்ப சிரமம். சரிங்களா?
ம்.
ஸோ அதனால தான் நெறைய பேர் தங்கள வெளிய வந்து திருநம்பியா அடையாளப்படுத்திக்கிறது இல்ல. ஒரு மென்னாவே அடையாளப்படுத்திக்கல. ஒரு பெண்ணா வெளிய வரும்போது, இவங்க பெண்ணு தான். அ ப அதாவது மென்னா மாறப்போறாங்க அப்படிங்கும்போது, அவங்கள அவங்கள வந்து வேற விதமா தான் பார்ப்பாங்களே தவிர, ஒரு மென்னாவோ, இல்ல ஒரு திருநம்பியாவோ அந்த இடத்துல வந்து அட்ரஸ் பண்றதுக்கோ, இல்ல ஏத்துக்கிறதுக்கோ சமூகம் வந்து ஒத்துக்கிறதில்ல.
ஒத்துக்கிறது இல்ல.
ஸோ அதனால நம்ம மென்னுன்னு சொல்லிட்டோம்னா நமக்கு பிரச்சனை இல்ல. ஸ்டே பண்ற இடத்துலயும் சரி, ஒரு வேலை பார்க்குற இடத்துலயும் சரி, மென்னுன்னு சொல்லிட்டோம்னா சக பசங்கள மாதிரி நம்ம போயிடலாம்.
பசங்க இருக்கலாம்.
அப்படிங்கிறதுனால தான் மக்கள் வந்து பாதிப்பும் இல்ல.
அவங்களாலயும் நமக்கு எந்த பாதிப்பும் வராது.
ஏன்னா இப்ப இந்த காலகட்டத்தில திருநங்கைகளுக்கே வந்து என்ன சொல்றது?
ஓகே.
பாதுகாப்பு இல்ல. இந்த அளவுக்கு ஒரு மென்னா இருந்து ஃபீமேலா மாறுறவங்களுக்கே பாதுகாப்பு இல்ல.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது என்னதான் உடம்பளவுல வந்து பெண்ணு தான, அப்படி இருக்கும்போது நெறைய அ சிக்கல்கள் வரும் அப்படிங்கிறனால, வெளிய படுத்திக்க தயக்கப்பட்டுட்டு இருந்தாங்க.
ம்.
இப்ப இருக்கிற காலகட்டத்தில திருநம்பிகள் அ கிட்டத்தட்ட இப்போ ஒரு நாங்க முன்னூறு, நானூறு பேர் இருக்கோம் நம்ம தமிழ்நாட்ல.
ஓ!
ஸோ இவ்ளோ பேர் வந்து நாங்க வெளிய சொல்லிக்க விருப்பப்படுறோம்.
தமிழ்நாட்டுல.
இது வந்து ச அரசாங்கம் எங்கள அங்கீகரிக்கணும்.
ம்.
அங்கீகரிச்சு எங்களுக்கு ஒரு புரொடெக்ஷன் குடுத்தாங்க அப்படின்னா, இன்னும் நெறைய மக்கள் வெளிய வருவாங்க.
இல்ல இப்ப அதுக்கான என்ஜிஓஸ் தொண்டு நிறுவனங்கள், இந்த மாரி இதெல்லாம் நீங்க ஏதாவது ஆரம்பிச்சிருக்கீங்களா?
ஆ ஆமா. அது நான் சொ முன்னாடியே சொல்ல மறந்துட்டேன். ஆக்சுவலி நான் நானே ஒரு அ சங்கத்தோட தலைவர், ஃபவுண்டர்.
ம். ஓ!
சரிங்களா?
சூப்பர். Very good.
அ நம்ம தமிழ்நாட்டிலேயே முதன் முதலா திருநம்பிகளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சங்கம் உருவாக்கியிருக்கோம். ஸோ அதோட ஃபவுண்டர் நான் தான் தலைவர், நிறுவனர் நான் தான்.
ம்.
என் கூட இன்னும் நெறைய பேர் சேர்ந்து சங்கத்தோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டு திருநம்பிகள் சங்கம்.
சங்கத்தோட பேர் சொல்லுங்க. ஓ!
சரிங்களா? Transmen Association of Tamil Nadu.
Tamil Nadu.
தமிழ்நாட்டுல முதன் முறையா திருநம்பிகளுக்கு திருநம்பிகளால உருவாக்கப்பட்ட ஒரு சங்கம் தான் எங்களோட சங்கம்.
உண்மையிலேயே வந்து இது வரவேற்கக்கூடிய விஷயம். நீங்க சொல்லுங்க, இந்த சமூகத்துக்கு நீங்க என்ன கோரிக்கையை வைக்கிறீங்க ஒரு திருநம்பியா இருந்து?
திருநம்பியா இருந்து நிறைய கோரிக்கை இருக்கு. அதுல மிக முக்கியமான கோரிக்கை அப்படின்னா, எங்க பசங்களை திருநம்பிகளை வந்து திருநங்கைகளை அங்கீகரிக்கிற மாதிரி திருநம்பிகளையும் அங்கீகரிக்கணும்.
ம்.
முதல் கோரிக்கை என்னோடது அதுதான்.
ம்.
எப்படி அங்கீகரிக்கணும் அப்படின்னா, ஒரு வேலை அப்படின்னு போய் கேட்கும்போது திருநம்பியா இனி ஃபர்ஸ்ட் எங்களோட வே ஆஃப் ட்ரெஸ்ஸிங் தான் பார்க்குறாங்க.
ம்.
எங்களோட நாலேஜோ இல்லை எங்களுடைய திறமையோ யாருமே பார்க்குறது கிடையாதுங்க.
ம்.
கிட்டத்தட்ட இப்போ என்னோட லைஃப் ஸ்டைலை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, நான் எம்எஸ்சி எம்ஃபில் முடிச்சிருக்கேன். கிட்டத்தட்ட இப்போ மூணு வருஷமாக நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் வேலைக்கு.
ம்.
எந்த ஒரு கம்பெனிஸ்லையுமே எந்த ஒரு ஆஃபீஸ்லையுமே என்னோட படிப்பையோ என்னோட திறமையோ பார்க்கவே கிடையாது. வே ஆஃப் ட்ரெஸ்ஸிங், நீ ஏன் இப்படி இருக்கீங்க, இதை தான் கொஷின் பண்ணுறாங்க.
ம். ம்.
நான் எல்லா குரூப்பில் எல்லா இன்டர்வியூலுமே எல்லாமே கிளியர் பண்ணிடுவேன். பட் அவங்க சொல்கிற ஒரே ஆன்சர், ஒரு டூ டேஸ் கழித்து கூப்பிட்றோம், நாங்கள் டூ டேஸ் வெயிட் பண்ணுவோம்.
ம்.
டூ டேஸுங்கிறது ஒன் வீக் ஆகும், ஒன் வீக்குங்கிறது டூ வீக்ஸ் ஆகும்.
ம்.
ஆனால் கால்ஸ் வராது. எகைன் நம்ம கூப்பிட்டு கேட்டோம்னா இல்லை கூப்பிட்ருவோம், அந்த மாதிரி அப்படியே ஸ்டாப் பண்ணிடுவாங்க சீரியஸாகவே.
இல்ல, இது ரொம்ப வருத்தமான விஷயம் தானே.
ஸோ அதனால் நான் வந்து எங்கள் மக்களுக்கு வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நாங்களும் சாதிப்போம்.
உண்மைதான். இன்னைக்கு திருநங்கைகளை ஏத்துக்கிற அளவுக்கு திருநம்பிகளை ஏத்துக்க இந்த சமூகம் முன் வரணும். உண்மையிலே சோனேஷோட குறைகள், அந்த கோரிக்கைகளை உங்களால முடிஞ்சா இதை பார்க்குற வியூவர்ஸ் நீங்க வந்து தீர்த்து வைக்கலாம். சோனேஷ் மாதிரி நிறைய படித்த வாலிபர்கள், இளைஞர்கள் இருக்காங்க திருநம்பிகள்லையும். அவங்களுக்கான கல்வி வேலை வாய்ப்புக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை நீங்க தாராளமா அவங்களுக்கு செய்யலாம். கடைசிக்கு ஒரு கம்பெனில இந்த மாதிரி ஒரு திருநம்பி கேண்டிடேட்டை நாங்க எடுக்கிறோம் அப்படிங்கிறத கூட நீங்க தகவலா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லலாம்.
கண்டிப்பாக.
சொல்லுங்க. இதுக்கு நம்ம லாஸ்ட்ல கூட ஒரு நிகழ்ச்சி போட்டிருந்தோம் சோனேஷ். மதுரையில வந்து திருநம்பிகளுக்கு மாற்று பாலின அறுவை சிகிச்சை.
ஆமாம், அறுவை சிகிச்சை இப்போ பண்ணிட்டு இருக்காங்க, நல்லபடியாக போயிட்டுருக்கு.
ஆ.
ஸோ அதுவுமே வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம்.
ம்.
இந்த அந்த மாற்று அறுவை சிகிச்சைக்குமே நிறைய நாங்கள் போராட்டங்களை சந்தித்து நிறைய பெட்டிஷன் போட்டு கேஸ் மூவ் பண்ணி அதில் ஜெயிச்சு தான் நாங்கள் இந்த அந்த இடத்துக்கு வந்திருக்கோம்.
ம். ம்.
சரிங்களா? ஸோ எல்லாமே எங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு அதாவது திருநங்கைகள் அப்படிங்கிறவங்க ஒரு பிளாட்ஃபார்ம் போட்டு கொடுத்துருக்காங்க.
ம்.
ஸோ அதை ஃபாலோ பண்ணி தான் நாங்கள் வரோம்.
ம். ம்.
சீரியஸாகவே வந்து நாங்கள் thank பண்ணணும் அப்படின்னா திருநங்கைகளுக்கு தான் நாங்கள் Thank பண்ணுவோம்.
ம். ம். ம்.
ஏன்னா அவங்க சந்தித்த அளவுக்கு ரொம்ப சட்ட சிக்கல்கள் நாங்கள் சந்திக்கலை.
ம்.
ஸோ அவங்கள ஒரு முன்னுதாரணமாக காட்டி நாங்கள் அந்த இடத்துக்கு போகிறோம். ஏன்னா வேலை வாய்ப்பும் எங்களை அங்கீகரிக்கிறது தான் கஷ்டமாக இருக்க தவிர தெரிஞ்ச பீப்புள்ஸ் வந்து எங்களை வந்து
இல்ல, திருநங்கைகளுக்குமே அது அவ்வளவு எளிதில சாத்தியம் இல்ல.
சீரியஸாக உண்மைதான்
அதுக்கும் நிறைய போராட்டங்களை இன்ன வரைக்கும் நாங்க கதவுகளை தட்டிக்கிட்டு தான் இருக்கிறோம்.
சந்திச்சுட்டு தான் இருக்காங்க, தட்டிட்டு தான்
அந்த மாதிரி நிறைய போராட்டங்களை சந்திச்சாலுமே எங்களுக்கு விருப்பம்தான், திருநங்கைகளோட திருநம்பிகளும் கைகோர்த்து தான் நம்ம உரிமைகளை கேட்டு பெறணும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை.
இருக்காங்க.
அது போக நீங்க அரசாங்கத்துக்கிட்டையும் முறையிடுறீங்க இல்லையா?
ஆமாம், அரசாங்கத்துக்கிட்ட முக்கியமாக என்னோட கோரிக்கை என்ன அப்படின்னா, நான் எந்த ஒரு பேட்டிலையுமே எந்த ஒரு நியூஸ் சேனலுமே நான் சொல்கிறது அதுதான். நான் இப்போ வரையும் அது அரசாங்கத்துக்கு அரசாங்கத்தோட செவிக்கு போய் சேர்ந்துச்சா இல்லையாங்கிறது எனக்கு தெரியலை. முக்கியமான என்னோட கோரிக்கை என்ன அப்படின்னா, எல்லா கவர்மெண்ட் அப்ளிகேஷன்லையுமே தேர்ட் ஜெண்டர் transgender அப்படின்னு கொடுக்குறாங்க. அதை கிளிக் பண்ணும்போது திருநங்கை அப்படிங்கிற ஆப்ஷன் மட்டும்தான் வருது. நீங்கள் சொன்ன மாதிரி தேர்ட் ஜெண்டர் transgender அப்படிங்கும்போது திருநங்கை திருநம்பி ரெண்டுமே சேர்ந்தது தான் transgender இல்லைங்களா?
ம். ஆமா.
ஸோ ஆனால் கவர்மெண்ட்டே இன்னும் எங்களை வந்து அங்கீகரிக்கலை, அதுதான் உண்மை.
ம்.
ஏன்னா திருநங்கை அப்படிங்கிற அந்த ஆப்ஷன் மட்டும்தான் வருதே தவிர ஸ்லாஷ்லேயோ திருநம்பி அப்படிங்கிற ஆப்ஷன் வரல.
திருநம்பிகள.
அரசாங்கத்துக்கு என்னோட கோரிக்கை அப்படின்னா, நான் எல்லா இதுலையுமே சொல்கிறதா எகைன் சொல்கிறேன். இப்போ வரையும் நான் சொன்ன கோரிக்கை அரசாங்கத்தோட செவிக்கு போய் சேர்ந்துச்சா இல்லையா அப்படிங்கிறது தெரியல. கண்டிப்பாக எல்லா இடத்துலையுமே அரசாங்கம் வந்து இதை நிறைவேற்றுற வரையும் நான் கண்டிப்பாக எல்லா இடத்துலையுமே இதை சொல்லிகிட்டே தான் இருப்பேன். என்ன என்னோட முக்கியமான கோரிக்கை அப்படின்னா, எந்த ஒரு கவர்மெண்ட் அப்ளிகேஷன் எடுத்தாலுமே transgender அப்படிங்கிற அந்த காலமில் வந்து திருநங்கைகள் மட்டும்தான் வராங்க, திருநம்பிகள் அப்படிங்கிற அந்த ஆப்ஷன் வரதே கிடையாதுங்க. ஸோ அந்த திருநம்பி அப்படிங்கிற ஆப்ஷன் வர வரையும் நான் பேசிக்கிட்டே தான் இருப்பேன் கண்டிப்பாக, சரிங்களா?
பேசணும். ம்.
இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் நிறைய திருநங்கைகள் வந்து சாதிச்சுட்டு இருக்காங்க. திருநம்பிகளும் நிறைய பேர் வில்லிங்காக இருக்காங்க. சொல்லப்போனால் என்னோட ஸ்டோரியே வந்து ஒரு எக்ஸாம்பிள் தான்.
சொல்லுங்க. நிச்சயமா உங்க ஸ்டோரி எங்களுக்கு ஒரு உதாரணம். சொல்லுங்க.
என்னோட எய்ம் வந்து பார்த்தீங்கன்னா ஐபிஎஸ்.
ம்.
சின்னதுலேருந்தே வந்து நான் ஒரு ஐபிஎஸ் ஆகணும் அப்படிங்கிறது தான் அந்த கனவுல தான் நான் வளர்ந்தேன். முக்கியமாக சொல்ல போகணுன்னா அந்த ஐபிஎஸ் சூஸ் பண்ணது கூட வந்து இந்த பேண்ட் ஷர்ட் வியர் பண்ணுறதுக்கு ஒரு ஆப்ஷனாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் அதை வந்து ஒரு இதாக சூஸ் பண்ணேன்.
ம்ஹ்ம். இருக்கும்.
பட் வெறித்தனமாக நான் அதுக்காக படித்தேன், எல்லாமே மூவ் பண்ணேன். பட் லாஸ்ட் மினிட்ல நான் வந்து ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணும்போது எனக்கு எஸ்ஐ கிளியர் பண்ணேன். நான் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் எஸ்ஐ கிளியர் பண்ணிட்டேன்.
ஓ!
அந்த டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன்லேயே தான் ஆகஸ்ட்டில் வந்து நான் எக்ஸாம் யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதினேன். எக்ஸாம் எழுதும்போது எனக்குள்ள ஒரு கொஷின், நம்ம வந்து இப்போ கிளியர் பண்ணி போகணுன்னா ஃபீமேல் கேட்டகரியில் நான் ஜாயின் ஆவேன்.
ம்.
ஆஃப்டர் that நான் டிரான்ஸ்மிஷன் ஸ்டார்ட் பண்ணால் மேல் கேட்டகரிக்கு என்ன கன்வெர்ட் பண்ண முடியாது.
ம்.
ஸோ இது வந்து இல்லீகல், ஃப்ராடு, ஃபோர்ஜரி மாதிரி ஆகிடும் இல்லைங்களா?
ஆமா, ஆமா. ம்.
நீங்கள் ஃபீமேலில் வந்துட்டு எப்படி மேல் கேட்டகரிக்கு போவீங்க?
மேல போங்க.
ஏன்னா மேலுக்கு ஒரு ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் இருக்குது, ஃபீமேலுக்கு ஒரு ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் இருக்குது. ஸோ இது வந்து ஃபோர்ஜரி போயிடும் அப்படிங்கிறனால என்னோட எய்மே நான் அபாலிஷ் பண்ணிட்டேன்.
ம். சரி.
ஸோ என்னோட என்னோட பர்சனல் கோரிக்கை என்ன அப்படின்னா, திருநம்பிகளுக்கு மட்டும் இது வந்து அரசாங்கத்துக்கிட்ட நான் வந்து ஒரு கோரிக்கையாக இல்லாமல் ஒரு என்ன சொல்கிறது ரெக்வஸ்ட்டாக நான் கேட்குறேன், சரிங்களா?
நிச்சயமா. ம். வேண்டுகோள் விடுக்கிறீங்க.
வேண்டுகோளாக நான் கேட்குறேன். என்ன அப்படின்னா, திருநம்பிகளுக்கு மட்டும் எங்களுக்கு கொஞ்சம் இடஒதுக்கீடு கம்மி பண்ணணும். கம்மி பண்ணணும் மீன்ஸ் அந்த பர்சன்டேஜை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும் ஒன்று.
இருக்கு பண்ணணும்.
ரெண்டாவது வந்து எங்களுக்கு ஃபீமேல் கேட்டகரிக்கு கொடுக்குறாங்க இல்லையா அந்த ஃபிசிக்கல் ஃபிட்னஸ், ஸோ அதே ஃபிட்னஸ் எங்களுக்கு கொடுத்தாங்கன்னா பெட்டராக இருக்கும் அப்படிங்கிறது என்னோட கோரிக்கை.
ம். ஃபிட்னஸ். இல்லைன்னா transgender பீப்பிளுக்கு மட்டும் ஒரு வரையறை பண்ணிக்கணும்.
ஒரு கண்டிப்பாக கண்டிப்பாக திருநம்பிகளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு கோட்டா கொடுத்து இதுதான் உங்களோட ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் கொடுத்தாங்க அப்படின்னா பெட்டராக இருக்கும்.
இல்லையா? இத அவங்களுக்குன்னு ஒரு லிமிட் வச்சு இது பண்ணா பெட்டர்.
Because இது எதுக்காக நான் கோரிக்கையாக சொல்கிறேன் அப்படிங்கும்போது, திருநங்கைகள் வந்து பிறப்பால் ஒரு உடல் அமைப்பு வந்து ப பிறப்பால் அப்படின்னு பார்த்தாலும் பிறப்பாலேயும் அவங்க திருநங்கை தான், அதை நம்ம சொல்ல முடியாது.
ம். ம். அது.
ஸோ ஆனால் அவங்களோட உடல் அமைப்பு அப்படின்னு பார்க்கும்போது அவங்க ஒரு மென்னுக்கான உடல் அமைப்பில் இருக்காங்க.
ம். இருக்கிறாங்க.
ஸோ திருநம்பிகள் அப்படிங்கும்போது நாங்கள் ஒரு ஃபீமேலுக்கான உடல் அமைப்பில் இருக்கோம்.
ம். ம்.
நாங்கள் கன்வெர்ட் ஆகும்போது எங்களுக்கு வந்து மேல் கூட முக்கியமாக இந்த போலீஸ் கேட்டகரியில் மென் கூட எங்களால் போட்டி போட முடியலை.
இருக்க முடியல. ம்.
ஏன்னா அவங்களோட ஹைட், வெயிட், பாடி கண்டிஷன் வந்து அவங்களுக்கு ஈக்குவலாக எங்களால் கொண்டு வர முடியாது.
பாடி. ம்.
நார்மலாகவே ஃபீமேல் அப்படிங்கும்போது அந்த ஹைட் லெவல் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும்.
ம். ம்.
ஆ நார்மலாவே ஒரு ஃபீமேல் கேட்டகரியில போகும்போதே போலீஸ்க்கு அப்படிங்கும்போது, அ ஃபீமேல் கொஞ்சம் ஹைட்டா இருந்தா நீ போலீஸ் ட்ரை பண்ணலாமே அப்படிங்கிற மாரி தான் சொல்லுவாங்க.
ஆமா. பண்ணலாமே. ஆமா. கொஞ்சம் இதா இருந்தாங்கன்னா
அ இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ எல்லா திருநம்பிகளுமே அந்த கேட்டகரியில வருவாங்களா அப்படிங்கிறது தெரியல.
ம்ஹ்ம்.
ஸோ
ஆனா அது குவாலிஃபைடான திருநங்கைகள வந்து செலக்ட் பண்ணலாம்.
கண்டிப்பா.
திருநம்பிகள. இப்ப திருநங்கைகள எப்படி இது பண்றாங்களோ, அது
செலக்ட் பண்ணலாம். இல்ல திருநம்பிகள் வந்து மோஸ்ட் சாரி திருநங்கைகள் வந்து மோஸ்ட்டா யார் வந்து அதில அப்பீல் பண்ணாலும் செலக்ட் ஆகுறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு.
செலக்ட் வாய்ப்புகள அத கோல் அடிச்சா போதும் அவங்களுக்கு.
அவங்க வந்து ஜஸ்ட் அந்த எக்ஸாம் எழுதுனா போதும்.
ம். எல்லாம் போதும்.
ஏன்னா பிசிக்கல் அப்படிங்கும்போது அவங்களுக்கு ஃபெயிலியரே கிடையாது.
கிடையாது.
ஏன்னா அவங்க வந்து நார்மலாவே பாடி வந்து மென்னோட இது இருக்கிறனால அவங்க செலக்ட் ஆகுறதுக்கு ரொம்ப சான்சஸ் அதிகமா இருக்கு.
ம். அது இருக்குன்னா சான்சஸ் இருக்கு.
ரொம்ப கம்மியா இருக்கு.
திருநம்பிகள்ங்கும்போது கொஞ்சம் கம்மி.
இப்ப வரையும் யாருமே அந்த கேட்டகரியில போகவே இல்லைங்க. அதுதான் சொல்றேன். நானே இன்னைக்கு இந்த நிலைமையில இருக்கேன் அப்படின்னா, நான் திருநம்பியா பொறந்தனால தான் என்னால அந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல சாதிக்க முடியல.
ம். முடியல.
ஏன்னா அது ஃபோர்ஜரியில போயிடும்.
ம்.
எனக்கு வந்து அந்த ஹைட் வெயிட் வராது அப்படிங்கிறனால அத ஃபுல்லாவே அப்படியே அபாலிஷ் பண்ணிட்டு இப்ப வரைக்கும் அ எனக்கு ஒரு ஃபீல்ல இருக்கு.
இருந்தாலும் விடாமுயற்சியோட நிறைய நீங்க வந்து போராடுங்க.
கண்டிப்பா இப்பவுமே நான் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன். பட் எந்த அளவு சக்சஸ் ஆகுங்கிறது தெரியல. முடிஞ்ச அளவு நான் ட்ரை பண்ணுவேன்.
நிச்சயமா சக்சஸ் ஆகும்.
கண்டிப்பா. Thank you, thank you.
கட்டாயமா.
கண்டிப்பா என்னால முடிஞ்சா ட்ரை பண்றேன்.
சரியா? பண்ணுவீங்க. நீங்களும் ஒரு ஹையர் அஃபிஷியல் அத்தாரிட்டியில நீங்களும் உட்காரணுங்கிறது தான் நம்மளுடைய எண்ணமே.
கண்டிப்பா, கண்டிப்பா.
சொல்லுங்க சோனேஷ், உங்களுடைய வாழ்க்கை இத பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இன்னொன்னு
சோனேஷ்ங்கிறவங்க யாரு? எப்படி இந்த ஒரு ஆண்மகன் எப்படி இந்த சமூகத்துல தன்னடைய, ஏன்னா நிறைய நீங்களும் போராட்டங்கள, சிக்கல்கள, சவால்கள சந்திச்சிருப்பீங்க.
கண்டிப்பா.
எப்படி உங்களால இன்னைக்கு ஒரு ஃபவுண்டரா, ஒரு நிறுவனரா நீங்க வந்து ஜம்முன்னு இப்படி உட்கார்ந்திருக்கீங்க? அத பத்தி சொல்லுங்க.
நான் நிறுவனரா ஆகுறதுக்கான காரணமே வந்து பார்த்தீங்கன்னா, நெறைய போராட்டங்களும், நெறைய பேர்கிட்ட போய் நம்ம கதவ தட்டி, தட்டி, தட்டி க கிடைக்காதனால தான், ஏன் நம்ம அடுத்தவங்க கிட்ட போய் நம்ம கைய நீட்டணும்?
ம். நீட்டணும்.
நம்ம குடுக்குற கையா இருந்தோம்னா பெட்டரா இருக்குமே அப்படிங்கிறனால தான் நான் கண்டிப்பா நிறுவனர் ஆகணும் அப்படிங்கிற அந்த தாட்டுக்கு கொண்டு வந்து என்ன விட்டது.
ம். ம்.
சோனேஷ் அப்படிங்கிறவரு யாரு அப்படின்னா, சின்னதுலருந்தே என்னோட லைஃப் ஸ்டோரி சொல்லணும்னா, ஆ சின்னதுலேருந்தே எனக்கு விவரம் தெரிஞ்சு ஒரு நாலு, அஞ்சு வயசுலேருந்தே எனக்கு வந்து ட்ராயர் ஷர்ட் போடுறது தான் புடிக்கும்.
ம். ம்.
அப்ப இருந்தே வந்து வீட்ல எனக்கு வந்து எந்த ஒரு ஸ்ட்ரிக்ட்டுமே கிடையாது. அதில வந்து உண்மையிலேயே நான் வந்து கிரேட்.
ம்.
எங்க என்னோட பேரண்ட்ஸ்க்கு வந்து hats off நான் சொல்றேன்.
பரவால்ல. family சப்போர்ட்டட் அப்படியா?
என்னோட ஃபேமிலிக்கும் சரி, என்னோட பேரண்ட்ஸ்க்கு முக்கியமா என்னோட அப்பாவுக்கு நான் ஹேட்ஸ் ஆஃப் சொல்றேன்.
ம்.
ஏன்னா சின்னதுலேருந்தே எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணவர் அவரு தான். ஹேர் கட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஹேர் வளர்ந்துருச்சுனாலும் அவரே கூட்டிகிட்டு போய் கட் பண்ணிட்டு வந்துருவாரு.
ம். ம். பரவால்ல.
ஸோ ஒரு பொண்ண வந்து பையனா வளர்த்துறதுல பேரண்ட்ஸ் ரொம்பவே பெருமைப்படுறாங்க.
ம்.
அதில வந்து திருநம்பிகள் கொஞ்சம் லக்கி ஃபெல்லோஸ் தான்.
லக்கி ஃபெலோஸ்.
ஏன்னா ஒரு பையன் பொண்ணு ட்ரெஸ் போடும்போது அது வந்து வேற மாரி பேசுவாங்க.
நான் அது சமூக கேலி கிண்டல்களுக்கு ஆளாக வேண்டியதா இருக்கு.
கண்டிப்பா. ஆனா எனக்கு வந்து சின்னதுலேருந்தே எங்க பேரண்ட்ஸும் சரி, என்னோட ஃபேமிலியும் சரி, இப்போ வரைக்குமே என்னோட ஃபேமிலி என்ன வ அக்செப்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
ம். ம். ம்.
எனக்கு ஃபேமிலி சைடு எந்த ஒரு ப்ராப்ளமுமே கிடையாது. நான் எந்த ஒரு சிக்கலுமே நான் அனுபவிச்சதே கிடையாது.
டிஃபிகல்ட் எதுவுமே கிடையாது. உண்மை. அதனால தான் உங்களால சக்சஸ் ஆக முடிஞ்சது.
சீரியஸாவே.
நாம பொதுவாவே திருநங்கைகளையே சொல்லுவோம். பேரண்ட்ஸ் வந்து அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அவங்களாலேயும் சாதிக்க முடியும். சாதனைக்கு பாலினம் தேவை இல்லையே!
கண்டிப்பா, கண்டிப்பா.
இல்லையா? திறமையும், அதற்கான தகுதியை வளர்த்தலும் இருந்து, அந்த ஆர்வமும் இருந்தாலே அவங்களால சக்சஸ் பண்ண முடியும்.
திறமையும் அவங்களோட கண்டிப்பா சாதிக்கலாம்.
அதுதான் உங்கள இந்த அளவுக்கு சீர்தூக்கி விட்டுருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா, உங்க அப்பா, அம்மா வந்து உங்களுடைய பாலினத்த மனப்பூர்வமா ஏத்துக்கிட்டாங்க.
ஏத்துக்கிட்டாங்க. உண்ம.
உங்களுக்கு வீட்ல அடைக்கலம் குடுத்து, உங்களுக்கான திறமைகள கூட இருந்து இப்போ சுடர் விட்டு எரியிற திருவிளக்கா இருந்தாலும் அதுக்கு ஒரு தூண்டுகோல் அவசியம் இல்லையா?
தூண்டுகோல் வேணும். கண்டிப்பா.
அப்ப நம்ம தாய் தந்தையரத்தான் ஒரு பருவம் வரைக்குமே ஆதரிச்சு, அவங்களோட அன்பு, அரவணைப்புல தான் நாம வாழ்வோம். அப்ப அவங்க அத கரெக்ட்டா நம்மள செம்மைப்படுத்தி, கை நடத்தி கூட்டிட்டு போனாங்கன்னா, நிச்சயமா நம்மளால சாதிக்க முடியும்.
கண்டிப்பா.
சொல்லுங்க. அதுக்கப்புறமா உங்களோட லைஃப், உங்கள் காதல், உங்கள் திருமணம் அப்படி ஏதாவது?
கண்டிப்பா எல்லா திருநம்பிகளுக்கும், எல்லா திருநங்கைகளுக்கும் காதல் கதைன்னு ஒண்ணு இருக்கும். எனக்கும் இருக்கு. ஆ கண்
காதல்னு சொன்ன உடனே உங்க முகம் மலர்றத அ ரொம்ப அழகா ரசிக்கிறோம்.
இல்ல. எனக்கு நான் எல்லாருமே சொல்லுவாங்க. நான் லைஃப்ல வந்து ரொம்ப முக்கியத்துவம் குடுக்கறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காதலுக்கும் நட்புக்கும் தான் அதிக முக்கியத்துவம் குடுப்பேன்.
Good, good.
சரிங்களா? ஏன்னா நம்மளோட லைஃப் ஸ்டில் தனியாவே சிங்கிளா போக முடியாது இல்லைங்களா?
முடியாது.
நம்மளோட கஷ்ட, நஷ்டம், அன்பு, பண்பு, பாசம் எல்லாத்தையுமே நம்ம ஷேர் பண்றதுக்குன்னு ஒரு பெர்சன் வேணும் இல்லைங்களா?
எல்லா கோபம், சுகம், துக்கம் எல்லாத்தையும் பகிர்ந்துக்க வேணும் இல்லையா?
ஸோ அன் ஷே ஷேர் பண்றதுக்கு ஒரு பெர்சன் அப்படிங்கிறவங்க, அவங்க நம்மள்ல பாதியா இருந்தாங்க. நம்மள புரிஞ்சுக்கிட்ட ஒரு பெர்சனா இருந்தாங்க அப்படின்னா, லைஃப் இன்னும் கொஞ்சம் பெட்டரா இருக்கும் இல்லைங்களா?
இந்த ப்ரோகிராம் பாருங்க.
<laughs>
இத பார்த்துட்டு எத்தன பேர் லவ் ப்ரப்போஸ் பண்றாங்கன்னு பாருங்க உங்களுக்கு.
<laughs> அய்யய்யோ!
<laughs>
ஸோ இருக்கு. காதல் இருக்கு. அது எந்த அளவுக்கு சக்சஸ் ஆகும் அப்படிங்கிறது போக போக தான் நமக்கு தெரியும்.
தெரியும்.
ஆ இன்னும் என்ன
சரியான வாழ்க்கை துணைய தேர்ந்தெடுக்கிறது நம்ம கையில தான் இருக்கு.
கண்டிப்பா.
இல்லையா?
நம்ம கையில இருக்க ஆப்போசிட்ல இருக்கிறவங்களும் அந்த அளவுக்கு இருக்கணும் இல்லைங்களா?
உங்களுக்கு இருக்கு இருக்கணும். ம்.
ஸோ நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். கண்டிப்பா எனக்கு ஒரு நல்ல லைஃப் கிடைக்கும் அப்படிங்கிறதுல.
நிச்சயமா கிடைக்கும்.
கண்டிப்பா இதே சேனல்ல நான் என்னோட மே.